ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்பதன் அர்த்தம் புரிந்து அதிமுகவினர் பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றும், ஆட்சி அதிகாரத்தை மாற்றும் சக்தி கொண்ட அந்த மந்திரத்தை அர்த்தமில்லாமல் பயன்படுத்தக்கூடாது என்றும் நடிகர் கார்த்திக் தெரிவித்துள்ளார்.
இன்னொன்று நான் சொல்றேன், ஓங்கி அடிங்க அந்த ஒரு விரலாலன்றதுக்கு அர்த்தம் புரியாமல் சில பேர் பேசுறாங்க. வருத்தமா இருக்கு. அதோட பவர் என்னன்றது தான் குறிக்குதே தவிர அந்த புள்ளின்றது அதுக்கு ரெண்டு விதமான ஒரு அர்த்தம் இருக்கு. அது நான் நேற்று சொன்னேன். ஒன்று வந்து அந்த மைக் வைக்கும்போது அது ஃபுல் ஸ்டாப் அநீதிக்கு, டிக்டேட்டர்ஷிப்புக்கு, ஆட்டோக்ரஸிக்கு, இம்பீரியலிசமுக்கு. இதெல்லாம் தாண்டி நம்ம வந்திருக்கோம். சுதந்திரம் கிடைச்சிருக்கு. இதுக்காக நம்முடைய மூதாதையர் நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. மீண்டும் அடிமையாகிறதுக்கு ஒரு இந்தியருக்கே நம்ம ஏன் அடிமையாகணும்? இதுக்காக நம்ம உயிர் நீத்தோம் மூதாதையர். இதுக்காக நம்ம போராடி இத்தனை வருஷம் போராடி சுதந்திரம் ஏன் கிடைச்சது? மீண்டும் அடிமையாகவா? அதுவும் இந்தியர்களுக்கே. அதான் சொன்னேன், இது தமிழ்நாடு. நாடுன்னு பெயர் வைக்கிறது தப்பா?
கார்த்தி சார்,
இந்திய நாடு நம் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. அதுல எத்தனை மொழி இருக்கு, எத்தனை மதம் இருக்கு, எத்தனை ஜாதி இருக்கு, எல்லா குணங்களும் இருக்கும் இந்தியாவை நீங்க ஐசோலேட் பண்ண பார்த்தீங்கன்னா முடியாது. ஒரு ஒரு ஆட்டோக்ரஸி, ஒரு ஃபேசிஸ்ட்னு சொல்றோம்ல. இப்போ முசோலினி இருந்தார், என்னன்னு சரித்திரம் தெரியும். ஹிட்லர் என்ன ஆனாரு நமக்கு தெரியும். இடியமன் என்ன ஆனாரு நமக்கு தெரியும். நான் அவர் தான் இவங்க இவருன்னு நான் சொல்லலை. அந்த இடத்துக்கு போக முடியாது. ராஜ்யத்துக்கு அது அழகு இல்லை. அந்த நாற்காலி மக்களால் கிடைக்கப்பட்டது. ராஜ்யம் பூஜ்ஜியமாக கூடாது. இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கார்த்திக் சார், இப்போ.
பூஜ்ஜியமாக்குறது மக்கள், ராஜ்யம் உங்களை அங்கே உட்கார வைப்பதும் மக்கள். ஸோ மக்களை நீங்கள் கம்மியாக இடம் போட்டுறாதீங்கன்னு நான் மரியாதையோட கேட்டுக்கிறேன்.
கார்த்தி சார், இப்போ ஒன்பதாம் தேதி அஹ், எடப்பாடி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.